சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். எத்தனை துன்பம் துயரம் வந்தும் பக்தனை தேற்றிடும் ஔஷதம் சத்திய வேதம். நித்தம் விரும்பும் கர்த்தர் வசனம், சுத்தம் பசும் பொன் தெளிந்திடும் தேன். இதயம் மகிழும் கண்கள் தெளியும், இருண்ட ஆத்மா உயிரடையும் சத்திய வேதம். பேதைகளிடம் ஞானமருளும் வேத புத்தகம் மேன்மை தரும். இரவும் பகலும் இதன் தியானம், இனிமை தங்கும் தனிமையிலும். சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். வேத பெரியார் தேவ புதல்வர் சேதமடையார் நடந்திடுவார். இலைகள் உதிரா மரங்கள் போல இவர்கள் நல்ல கனி தருவார். சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
இந்த நாளின் காலை வேளை தியான வேளைக்காக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதங்களின் புத்தகங்களை நாம் தியானிச்சுட்டு இருக்கோம். சங்கீதம் புத்தகம் 11ஆம் அதிகாரத்தில் 7ஆம் வசனம், கர்த்தர் நீதி உள்ளவர், நீதியின் மேல் பிரியப்படுவார், அவருடைய முகம் செம்மையானவனை நோக்கி இருக்கிறது. கர்த்தர் நீதியுள்ளவர். நம்ம ஆண்டவர் நீதியுள்ளவர் என்று சொல்லி நம்ம பார்ப்போம். நீதியின் ராஜா அவர், நீதியின் கிரியைகளை நடப்பிப்பவர், நீதியான செயல்களை செய்பவர், நீதியின் வழிகளை நடக்கிறவர், நீதியின் பாதையில் நம்மையும் நடத்துகிறவர். தினமும் நம்மை நீதியின் பாதையில் நடத்துகிற கர்த்தர் அவர் நீதியுள்ளவராக இருக்கிறதுனால நாமும் அவருடைய நீதியை பின்பற்றி போக நம்மை அழைக்கிறார். நீதியின் மேல் பிரியப்படுவார். நீதினா என்ன அப்படின்னா, கர்த்தருடைய செம்மையான வழிகள் தான் நீதி.
இந்த உலகத்தின் நீதியெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆனால் ஆண்டவருடைய நீதி என்ன அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சி அதன்படி நடக்கும்போது தான் அந்த நீதி நம்மை வழி நடத்தும். கர்த்தர் நீதியுள்ளவர், நீதியின் மேல் பிரியப்படுவார், அவருடைய முகம் செம்மையானவனை நோக்கியிருக்கிறது. பார்த்தீங்களா? செம்மையான வழிதான் நீதியின் வழி, நீதியின் வழியோ ராஜபாதை அப்படின்னு சொல்லி நீதிமொழிகள் இருக்குது. நீதியின் மேல் பிரியப்படுகிற கர்த்தர், அவர் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க பண்ணுகிற கர்த்தர். அவர் நீதியின் மேல் பசித்தாகம் உள்ளவர்களை பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட நீதியான காரியங்களை நம்ம செய்யணும், நீதியான வழியில் நடக்கணும் அப்படிங்கிறது அவருடைய சித்தம். அவருடைய சித்தத்தை நாம் அறிந்து செயல்படும் போது தான் நாமும் நீதியின் வழியில் நடக்கிறவர்களாய் காணப்படுவோம். அவர் நீதி உள்ளவர், அவர் பரிசுத்தர். அவர் நீதி உள்ளவராக இருக்கிறது போல் நீங்களும் நீதி உள்ளவராயிருங்கள், அவர் பரிசுத்தராக இருக்கிறது போல் நீங்களும் பரிசுத்தம் உள்ளவர்களாக இருங்கள் அப்படின்னு அவர் எப்படி நடந்தாரோ அந்த வழியில் நாமும் நடக்க நம்மை ஒப்பு கொடுப்போம். அவர் உலகத்தில் சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியை தரித்து கொண்டார். மற்றவர்களை பற்றிய எந்த ஒரு தீதான சிந்தனையும் அவருடைய உள்ளத்தில் கிடையாது. மனிதனை பார்க்கில் அவருடைய முகப்பார்வை அந்த கேடு அடையும்படியாக அவரை அடித்தாங்க, துன்பப்படுத்தினாங்க, காயப்பட வைத்தாங்க. ஆனாலும் கூட அவர்களையும் மன்னித்தார். அவருக்கு தீங்கு செய்தவர்களையும் என்ன செய்தார்? மன்னித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நாம் எப்படிப்பட்டவர்களாக, நாம் அவருடைய சாயலில் படைக்கப்பட்டவர்களானால் நாமும் என்ன செய்வோம்? அவருடைய சிந்தையில் நடப்போம். அப்படிப்பட்ட தேவன் மேல் நம்முடைய வழிகள் எப்படி இருக்கிறதுன்னு நாம் என்ன செய்யணும்? ஆராய வேண்டும். அவர் நீதியின் மேலே பிரியப்படுவார். அவருடைய முகம் செம்மையானவனை நோக்கி இருக்கிறதாம். நாமெல்லாம் செம்மையானவர்களாக இருக்கிறோமா? செம்மையான வழியில் என்னை நடத்தும் உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியில் நடத்துவீராக என்று சொல்லி சங்கீதக்காரர் சொல்கிறார். எதையுமே ஆண்டவரிடத்துல கேட்டு செயல்படணும். அதுதான் செம்மையான வழி. நம்முடைய சொந்த இஷ்டப்படி, நம்முடைய சொந்த மனம் போல் நம்ம என்ன செய்யக்கூடாது? வாழக்கூடாது. அவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் ஒவ்வொரு காரியத்திலும் அவரை நோக்கி பார்ப்போம். அவர் நிச்சயமாகவே நம்மை நீதியின் வழியில் நடத்தி நம்மை மகிமையாக மாற்றுவார். கர்த்தருடைய முகம் செம்மையானவனை நோக்கி இருக்கிறது. செம்மையானவர்கள் என்ன அவருடைய வழிகள் நடப்பார்கள். பாதகுறவு என்றால் இடறி விழுவார்கள் என்று சொல்லி வேத புத்தகத்தில் இருக்கு. அப்போ அவர் நீதியுள்ளவராக இருக்கிறார், நீதியின் மேலே பிரியப்படுகிறார். அவருடைய முகம் செம்மையானவனை நோக்கி பார்க்கிறது. நாமும் கூட கர்த்தர் நீதி உள்ளவராக இருக்கிறது, நாமும் நீதி உள்ளவராக இருக்க முயற்சி பண்ணணும். அதுக்காக நாம் என்ன செய்யணும்? ஆண்டவரிடத்தில் நம்மை ஒப்பு கொடுக்கணும். அவர் நீதியின் மேல் பிரியப்படுவார். அப்போ அவருடைய பிரியம் நம்ம மேலே இருக்கணும். நாம் நீதியின் வழியில் நடக்கணும். அவருடைய முகம் செம்மையானவனை நோக்கி இருக்கிறது. அவருடைய முகம் நம்ம என்ன செய்தால் செம்மையானவர்களை நோக்கி இருக்கிறதாம். அப்படிப்பட்ட தேவனை நாம் தேவனாக பெற்றிருக்கிறோம். நாம் கர்த்தரிடத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம், அர்ப்பணிப்போம். முற்றிலுமாக அவருடைய வழியில் நம்மை நடத்துவார். நீதியின் பாதையிலே அவர் நிதம் நம்மை நடத்துகின்றார். எது வந்த போதும் மாறாத இன்ப புது வாழ்வை தருகின்றாரே. அல்லேலூயா. எது வந்த போதும் மாறாத இன்ப புது வாழ்வை தருகின்றாரே. கர்த்தாவின் ஜனமே கைத்தாளமுடனே களிகூர்ந்து கீதம் பாடு. சாலேமின் ராஜா நம் சொந்தமான சங்கீதம் பாடியாடு. ஆமென். நாம் நீதி உள்ளவராக இருக்கணும்னு அவர் விரும்புகிறார். நீதியின் மேல் பசித்தாகமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர் பரலோகராஜ்யம் அவர்களுடையது சொல்லியிருக்கிறார். நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? அவர் நீதி உள்ளவராக இருக்கிறது நாமும் நம்மை நீதி உள்ளவர்களாக அவருடைய பாதையில் நடக்கிறவர்களாக நம்மை மாற்றிக்கொள்வோம். அப்போ அவர் நம்ம மேல்